السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. وفي آية أخرى: وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. وفي آية أخرى: الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. وفي آية أخرى: وأتموا الحج والعمرة لله. وفي آية أخرى: وليطوفوا بالبيت العتيق. وفي آية أخرى: إن الصفا والمروة من شعائر الله. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من حج لله فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه. அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளையெல்லாம் இந்த புனிதமிகு ஜும்ஆவிலே ஒன்று சேர்த்திருக்கின்றான். அதிலேயும் குறிப்பாக துல்காதாவுடைய மாதத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம்.
ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ் ஆகிய மூன்று மாதங்களும் ஹஜ்ஜுடைய மாதங்களாக இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் திருமறையிலே கூறி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சில இடங்களுக்கு பர்க்கத்தை வைத்திருக்கின்றான். ஆரம்பமாக மஸ்ஜிதுகளிலேயே முதலாவதாக காபத்துல்லா தான், பைத்துல்லாஹ் தான், மக்கா முக்கர்ரமா தான் முதன் முதலாக உருவாக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே கூறி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, அந்த இடம் பர்க்கத்து பொருந்தியது. அந்த இடத்திலே யாரெல்லாம் நுழைந்து விடுகிறார்களோ அவர்களுக்கு நேர்வழி கிடைக்கிறது, நிம்மதி கிடைக்கின்றது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். இன்ன அவ்வல பைத்தி உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகம் வஹுதல் லில் ஆலமீன். நிச்சயமாக முதன் முதலாக உருவாக்கப்பட்ட பக்கா என்று சொல்லக்கூடிய மக்கா என்ற பைத்துல் பைத்துல்லா மக்கா முக்கர்ரமாக தான் முதன் முதலாக உருவாக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அந்த இடம் இருக்கின்றதே பர்க்கத்து பொருந்தியது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, அகிலத்தார்களுக்கு அனைவருக்கும் அது நேர் வழிகாட்டியாகவும் இருக்கின்றது. அடுத்த வசனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹிம். அதற்கு அருகாமையிலேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுத இடம் இருக்கின்றது, அதிலே அத்தாட்சி இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஒமன் தகலஹு கான ஆமினா, யார் அந்த மஸ்ஜிதிலே மக்கா முக்கர்ரமாவிலே பைத்துல்லாஹிலே நுழைந்து விடுகின்றார்களோ அவர்கள் நிம்மதி பெற்றவர்களாக அங்கே நுழைந்து விடுவார்கள், நுழைவார்கள், நிம்மதியாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, அடுத்த வசனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், வலில்லாஹி அலன் நாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. அல்லாஹ்விற்காக வேண்டி அந்த மக்காவிற்கு செல்லக்கூடிய சக்தி பெற்றவர்கள், வசதி படைத்தவர்கள், யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ அவர்கள் ஹஜ் செய்வது அவர்கள் மீது கடமை என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான்.
அடுத்த வசனத்திலேயே தொடரிலேயே சொல்லி காட்டுகின்றான், ஒமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். யார் அல்லாஹ் சொன்னதற்கு மாற்றமாக நடக்கின்றார்களோ, யார் நிராகரிக்கின்றார்களோ, வசதி வாய்ப்பு கிடைத்தும் ஹஜ் செய்யாமல் இருக்கின்றார்களோ, அதனால் அல்லாஹ்விற்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கின்றான், அகிலத்தார்கள் தான் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கின்றான். இதிலே நாம் ஹஜ் செய்வதனால் அல்லாஹுக்கு என்ன லாபம், அல்லாஹுக்கு என்ன என்பதாக நாம் நினைக்கின்றோம். நாம் ஹஜ் செய்தால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அதிகமான நன்மைகள் கிடைக்கும். ஆனால் நாம் ஹஜ் செய்யாமல் விட்டுவிட்டால் நமக்கு தான் நஷ்டம். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்கின்றனவோ, அவர்கள் அங்கு சென்று வர சக்தி பெற்றவர்களாக இருக்கின்றார்களோ, அவர்கள் மீது ஹஜ் செய்வது கடமை, ஃபர்ல் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். முதன் முதலாக அல்லாஹ் திருமறையிலே சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், வஅذின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலன் வஅலா குல்லி லாமிரி யஅதீக மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். வஅذின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், நபியே இப்ராஹிமே அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் மக்களுக்கு ஹஜ் செய்வதற்காக அழைப்பு கொடுங்கள் என்பதாக சொன்னவுடன் அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், நான் அழைப்பு கொடுத்தால் அந்த அழைப்பு எவ்வாறு மக்களுக்கு சென்றடையும் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்னான், இப்ராஹிமே, நீங்கள் அழைப்பு கொடுங்கள், அதை ஒவ்வொரு மக்களுக்கும் எட்டி வைப்பது என்னுடைய கடமை என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்னான் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அதனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு கொடுத்தார்கள். அந்த அழைப்பை ஏற்று யாரெல்லாம் கால்நடையாக வாகனத்திலே செல்கின்றார்கள், ஹஜ்ஜிக்கு செல்கின்றார்கள் என்பதை நாம் அறிகிறோம். அதே போன்றுதான் அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக வேண்டி நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்திலே சூரத்துல் பக்ராவிலே சொல்லி காட்டுகின்றான், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மாலூமாத், அல் ஹஜ், ஹஜ் இருக்கின்றதே அது அறியப்பட்ட சில மாதங்களாக இருக்கின்றன. அந்த மாதத்திலே யாரெல்லாம் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கிக் கொள்வார்களோ, ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். அந்த ஹஜ்ஜை யாரெல்லாம் கடமையாக்கிக் கொள்வார்களோ, இஹ்ராமை அணிந்து கொண்டு தன் மீது ஹஜ்ஜை கடமையாக்கிக் கொள்வார்களோ, அவர்கள் தன் மனைவியுடன் உடலுறவு கொள்ள வேண்டாம், தீய பேச்சுகளை பேச வேண்டாம், பாவமான காரியங்களை செய்ய வேண்டாம், சண்டை சச்சரவுகள் தர்க்கம் செய்ய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்கின்றான், வமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ். நீங்கள் எந்த நன்மையான காரியத்தை செய்தாலும் அதனை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். வதஸவ்வது ஃபஇன்ன கைரஸ் ஸாதி தக்வா. அந்த ஹஜ்ஜிலே சிறந்த கட்டுசாதம் எது என்று சொன்னால் நீங்கள் இறையச்சத்தோடு அந்த ஹஜ்ஜை செய்வதுதான் என்பதாக அல்லாஹ் சொல்லி முடிக்கின்றான் இந்த வசனத்தை. யார் இந்த இறையச்சத்தோடு அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவார்களோ அவர்களுக்கு அதிகமான நன்மைகள் இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸின் மூலமாக யாரெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்வார்களோ அவர்கள் அன்று பிறந்த பாலகனை போன்று ஆகிவிடுகின்றார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். மன் ஹஜ்ஜ லில்லாஹி ஃபலம் யர்ஃபஸ் வலம் யஃப்சுக் ரஜஅக யௌமின் வலதத்ஹு உம்முஹு. யார் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்வார்களோ அப்படி ஹஜ்ஜு செய்யக்கூடிய சமயத்திலே உடலுறவு கொள்ளாமலும் தீய பேச்சுக்களை பேசாமலும் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்கின்றார்களோ அவர்கள் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவமற்றவராக ஹஜ்ஜு செய்து திரும்புகிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹ். நிச்சயமாக ஹஜ்ஜு இருக்கின்றதே சந்தேகமின்றி முன் சென்ற முன் செய்த பாவங்களை அழித்து விடுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். யாரெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்வார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கம் செய்து கொண்டு இருக்கும்போது ஹஜ் செய்வது உங்கள் மீது கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போது ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் செய்வது கடமையா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த சஹாபி கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக அமைதியாக இருந்தார்கள். பிறகு மறுபடியும் அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் செய்வது கடமையா? இவ்வாறாக மூன்று முறை அவர் கேட்டார். அந்த சஹாபி கேட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்துவிட்டு சொன்னார்கள், தோழரே, நான் ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் செய்வது கடமை என்று சொல்லிவிட்டால் உங்களுக்கு அது கஷ்டமானதாக சிரமமானதாக ஆகிவிடும். ஆகையால் நீங்கள் இது போன்ற கேள்விகள் எல்லாம் கேட்க வேண்டாம். முன்னால் சென்ற நபிமார்களுடைய கூட்டத்தார்கள் எல்லாம் இவ்வாறுதான் கேள்வி கேட்டு அவர்கள் அழிந்து போனார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடத்திலே சொல்லிவிட்டு எச்சரித்துவிட்டு, நான் எதை சொல்கின்றேனோ அதனை நீங்கள் செய்யுங்கள், எதனை விட்டு நான் தடுக்கின்றேனோ அதனை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ்வும் திருமறையிலே கூறி காட்டுகின்றான் சூரத்துல் ஹஷ்ரிலே, வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை சொன்னார்களோ அதனை எடுத்து நடங்கள், அதனை கடைபிடியுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விட்டு தவிர்ந்து கொள்ளும்படி சொன்னார்களோ அதை விட்டும் முழுமையாக தவிர்ந்து கொள்ளுங்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக்க கடுமையானதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதுபோன்று இதே போன்று இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அமல்களிலே சிறந்தது எது என்று சொன்னபோது கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஈமான் கொள்வது, இரண்டாவதாக ஜிஹாது செய்வது சிறந்தது, மூன்றாவதாக ஹஜ் செய்வது சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. அதே போன்று யாரெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ் செய்வார்களோ, பெருமை இல்லாமலும் முகஸ்துதி இல்லாமலும் பிரபலையும் இல்லாமலும் யார் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ் செய்வார்களோ அந்த ஹஜ் செய்தவர் ஒரு காலமும் ஏழையாக மாட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், யார் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ் செய்வார்களோ அவர்கள் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
இப்படி யார் ஹஜ்ஜை நாடிவிட்டாரோ, ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்பதாக உள்ளத்திலே நீயத்து கொண்டு விட்டார்களோ, நீயத்து செய்து வைத்துக் கொண்டாரோ, அவர் உடனடியாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அதற்கு மாற்றமான முறையிலே ஏதாவது நோய் வந்து விடலாம் அல்லது வேறு தேவைகள் ஏற்பட்டு விடலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் ஹஜ்ஜை நாடிவிட்டால் துரிதமான முறையிலே விரைவாக அந்த ஹஜ்ஜை செய்து கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் ஏராளமான யாரெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ்ஜி செய்வார்களோ அவர்களுக்கு ஏராளமான அந்தஸ்துகளும் நன்மைகளையும் அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா தரக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த யாரெல்லாம் ஹஜ்ஜிக்காக செல்கின்றார்களோ, உம்ராவிற்காக செல்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹுடைய தூதுக்குழுவினர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் யாரெல்லாம் மக்காவிற்கு சென்றவுடன் ஹஜ்ஜு செய்யக்கூடிய சமயத்திலே எங்களுக்காக வேண்டி துவா செய்யுங்கள் என்பதாக பல பேர்கள் சொல்லி அனுப்புவார்கள். அதை கேட்டுவிட்டு அவரும் அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடியவரும் இந்த மக்களுக்காக வேண்டியும் ஊருக்காக வேண்டியும் ஊர் மக்களுக்காக வேண்டியும் உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் அனைவருக்காக வேண்டியும் ஒவ்வொரு ஹாஜியும் துவா செய்யக்கூடியவராக இருக்கின்றார். அதனால்தான் அவர் அல்லாஹுடைய தூதுக்குழுவினர் என்பதாக ஹாஜி யாரெல்லாம் ஹஜ்ஜிக்காக உம்ராக உம்ராவிற்காக செல்கின்றார்களோ அவர்கள் தூதுக்குழுவினர், அல்லாஹுடைய தூதுக்குழுவினர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை தொட்டும் நீங்கள் எதை கேள்விப்பட்டீர்களோ அதனை மற்றவர்களுக்கு எத்தி வைத்து விடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்யக்கூடிய சமயத்திலே சொன்னார்கள். அனைத்து ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே இந்த விஷயத்தை சொன்னார்கள். அந்த ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு ஊராக பல நாடுகளுக்கும் பல ஊர்களுக்கும் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதனை மக்களுக்காக வேண்டி இஸ்லாத்தை பற்றி எடுத்து கூறினார்கள். அந்த வகையிலே தான் தமிழ்நாட்டிலேயும் இரண்டு சஹாபாக்கள் அடங்கி இருக்கின்றார்கள். சென்னைக்கு அருகாமையிலே கோவளம் என்ற ஊரிலே தமீமுல் அன்சாரி என்ற சஹாபி அவர்கள் அடங்கி இருக்கின்றார்கள். அதே போன்று கடலூர் மாவட்டத்திலே பரங்கிப்பேட்டையிலே உக்காசா என்ற சஹாபியும் அடங்கியிருக்கின்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து கேட்டுவிட்டு ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு நாடாக வந்து சென்றவர்கள் தான் இங்கு வந்து இஸ்லாத்தை சொல்லி இங்கேயே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் கண்கூடாக பார்க்கக்கூடியவர்களாக தான் இருக்கின்றோம். இருந்தாலும் நாம் இந்த ஹஜ்ஜை ஒரு சடங்காக செய்கின்றோம். மக்கள் எல்லாம் பேசுவார்களே, நாம் வசதி படைத்தவராக இருக்கின்றோம், ஹஜ்ஜு செய்யாமலே இருக்கின்றார்களே, மக்கள் எல்லாம் குறை சொல்வார்களே என்ற காரணத்திற்காக வேண்டி நாம் ஹஜ்ஜு செய்தோம் என்று சொன்னால் அதிலே எந்த நன்மையும் கிடைக்காது. மாறாக நாம் அல்லாஹிற்காக வேண்டி இஹ்லாசான முறையிலே செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஹஜ்ஜை ஒப்புக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த முறையிலே யாரெல்லாம் இந்த ஆண்டு ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜை மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அதே போன்று அவர்கள் எல்லாம் உலகத்தில் உள்ள முஸ்லிம்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும் என்பதாக என்பதையும் சொல்லிக் கொள்கின்றேன். அவர்கள் உலகத்தில் உள்ள முஸ்லிம்களுக்காக ஒற்றுமைக்காக வேண்டி அவர்கள் துவா செய்ய வேண்டும். அதே போன்று அவர்கள் அல்லாஹுக்காக வேண்டியே செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த ஆண்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஹாஜிக்கும் அந்த தன்மை மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக.